தாம்பரம் சண்முக சாலையில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் சார்பில் மாபெரும் மார்க்க விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. 76வது குடியரசு தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் சார்பில் தாம்பரம் சண்முகம் சாலையில் மாபெரும் மார்க்க விளக்க பொதுக்கூட்டம் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட தலைவர் அப்துல் சமது தலைமையில் நடைபெற்றது. இதில் மாநில தணிக்கை குழு தலைவர் MS Sulaiman, மாநில செயலாளர் செங்கோட்டை பைசல் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். கூட்டத்தில் ஆண்கள், பெண்கள் என 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மாநில பொருளாளர் காஞ்சி இப்ராஹிம் பேசுகையில், திருப்பரங்குன்றம் மலையில் அமைந்திருக்கும் தர்காவை பயன்படுத்துவதற்கும் அங்கு இஸ்லாமியர்களின் ஒரு பிரிவினர் தங்கள் நம்பிக்கையின் அடிப்படையில் செய்யும் நடைமுறைகளையும் நிறுத்த வேண்டுமென சங்க பிரிவாரர்கள் பிரச்சினை செய்கின்றனர். வக்பு வாரிய தலைவர் அந்த பிரச்சினை குறித்தறிந்து கொள்வதற்காக சென்றதையும் பொய் பிரச்சாரங்கள் செய்து பிரச்சினைக்குள்ளாக்க தமிழகத்தில் உள்ள சில பாசிச சக்திகள் முயல்கின்றனர். இதுபோன்ற சக்திகள் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கப்பட வேண்டும் என கூறினார்.
எங்கேயாவது இருக்குதா? அது ஷாஃபியா இருக்கட்டும், ஹனஃபியா இருக்கட்டும், பெரிய பெரிய இமாம்கள் உருவாக்குனதோ உருவாக்காமல் விட்டுவிட்டதோ எதுவாக இருக்கட்டும் வேண்டும் என்று சொல்கின்ற எந்த விஷயமும் குர்ஆன்ல இல்லையே. அதோடு அதுக்கு நேர் மாற்றமா தான் இருக்கும். எப்படி இருக்கும்? நீங்கள் வஹி மட்டும் பின்பற்றுங்கள். இத்தபிஉ மா உன்சில இலைக்கும் ரப்பிக்கும், உங்களுடைய இறைவன் இருந்து உங்களுக்கு
சொத்துக்களை அபகரிக்கும் பணியை இம்மசோதாவின் மூலம் அரங்கேற்ற நினைக்கும் ஒன்றிய மைனாரிட்டி பாஜக அரசை இந்த பொதுக்கூட்டத்தின் வாயிலாக வன்மையாக கண்டிக்கிறோம்.
அல்லாஹு அக்பர்.
நீட்டிக்கப்பட்டுள்ள JPC இந்த மசோதாவை கைவிட பரிந்துரைக்க வேண்டும் என இந்த பொதுக்கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம்.
அல்லாஹு அக்பர்.
தாம்பரம் பகுதிகளில் தெருநாய்களின் தொல்லைகள் அதிகமாக இருப்பதோடு சிறுவர் சிறுமியரின் நாய்க்கடிக்கு ஆளாகும் நிகழ்வுகளும் தொடர்ந்து நடைபெறுவதால் தெருநாய்களை கட்டுப்படுத்தும் நடவடிக்கைகளை மேற்கொள்ள இக்கூட்டத்தின் வாயிலாக தாம்பரம் மாநகராட்சியை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.
அல்லாஹு அக்பர்.
தாம்பரம் ரங்கநாதபுரம் மற்றும் கஸ்தூரிபாய் நகர் பகுதிகளில் போதுமான CCTV கேமராக்கள் அமைத்து பொதுமக்களின் பாதுகாப்பை அதிகப்படுத்திட தாம்பரம் மாநகர காவல்துறைக்கு இப்பொதுக்கூட்டத்தின் வழியாக கோரிக்கை வைக்கிறோம்.
அல்லாஹு அக்பர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் செங்கல்பட்டு மேற்கு மாவட்டத்தின் சார்பாக தாம்பரம் சண்முகம் சாலையில் மிக பிரம்மாண்டமான ஒரு பொதுக்கூட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த பொதுக்கூட்டத்தில் ஏற்றப்பட்ட தீர்மானங்கள்: என்னவென்றால், சமீபத்தில் தமிழகத்தில் மதுரை என்ற அந்த முக்கிய மாநகரில் திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய அந்த தர்கா என்ற ஒன்று இருக்கின்றது. அது இஸ்லாமியர்கள் அவருடைய நம்பிக்கையின் அடிப்படையில் அங்கே செல்லக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அதற்கு தடை விதிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டு அங்கே இஸ்லாமியர்கள் செல்லும் ஒரு நிலையை ஏற்படுத்தக்கூடிய சமயத்தில் இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாஜக பாசிச சிந்தனையுடைய மக்கள் அதை ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியலாக்கப்பட்டு அது மக்களுக்கு மத்தியில வட மாநிலங்கள்ல எந்த அளவுக்கு ஒரு பிரித்தாளக்கூடிய மக்களுக்கு மத்தியில் இந்தியாவில் ஒற்றுமையாக வாழக்கூடிய மக்களுக்கு மத்தியில் பிரித்தாளக்கூடிய சூழ்ச்சியை செய்து அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்களோ அதை தமிழகத்திலும் நடத்துவதற்கு திட்டமிட்டு கொண்டு அங்கே ஒவ்வொருத்தராக செல்லக்கூடிய ஒரு நிகழ்வின் மூலமாக ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தி அதை தொடர்ந்து அங்கே எம்பி நவாஸ்கனி செல்லக்கூடிய சமயத்துல அதையும் ஒரு அரசியலாக ஒரு மட்டமான ஒரு அரசியல் செய்யக்கூடிய ஒரு நிலையை காண்கின்றோம். இந்த செயல் என்பது தமிழக மக்களுக்கு மத்தியில ஒற்றுமையாக சகோதரர்களாக சகோதரிகளாக அண்டை வீட்டார்களிடம் இருக்கக்கூடிய அனைத்து மக்களிடம் சகோதரத்துவத்தோடு பழகக்கூடிய மக்களுக்கு மத்தியில் ஒரு வெறுப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்வை வைத்து பாசிச சிந்தனையுடைய மக்கள் பாஜக இதை தலைமையேற்று நடத்தக்கூடியதை தமிழகத்தில் அண்ணாமலை இதை குறிப்பிட்டு மிகப்பெரிய ஒரு அரசியலாக்கி கொண்டிருக்கின்றார். அதை வன்மையாக இந்த பொதுக்கூட்டத்தின் வாயிலாக கண்டிக்கின்றோம். அதே நேரத்தில் தமிழக அரசு இதை இரும்பு கரம் கொண்டு எந்த வகையிலையும் இது மக்களுக்கு மத்தியில பிளவு அரசியலாக ஆக்கப்படாத வகையில யார் அங்கே வந்து அத்துமீறுகின்றார்களோ அவர்களை இரும்பு கரம் கொண்டு தடுக்க வேண்டும் என்பதாகவும் நம்ம இந்த பொதுக்கூட்டத்தின் வாயிலாக தீர்மானம் ஏற்றிருக்கின்றோம். அதே நேரத்தில் இன்றைய தினம் குடியரசு தினமாக இருக்கின்றது. இந்த குடியரசு தினம் இன்று நாம் சுதந்திரமாக கொண்டாடுகின்றோம் என்றால் இஸ்லாமியர்களுடைய தியாகங்கள் அளப்பெரியதாக இருக்கின்றது. இந்த சுதந்திரத்தை பெறுவதற்கு இந்தியாவில் வாழக்கூடிய இஸ்லாமியர்கள் அவ்வளோ தியாகங்களை செய்திருக்கின்றார்கள், அர்ப்பணிப்பு செய்திருக்கின்றார்கள். அவருடைய இந்த அர்ப்பணிப்பு தியாகங்கள் எல்லாம் இன்று மிகப்பெரிய அளவுக்கு இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கின்றது. இன்னைக்கு தமிழக அரசு கூட இதை போற போக்கில இஸ்லாமியர்களுடைய அந்த தியாகத்தை மறைக்கக்கூடிய நிகழ்வெல்லாம் இருக்கின்றது. இதையும் வன்மையாக கண்டிக்கின்றோம். இஸ்லாமியர்களுடைய தியாகம் வெளிப்படுத்த வேண்டும் என்பதையும் சொல்லிக் கொள்கின்றோம். அதே நேரத்தில் இந்த மோகன் பகவத் என்கின்ற RSS தலைவர் அவர்கள் இந்த ராமர் கோயில் அவருக்கு கட்டப்பட்ட நாள்தான் இந்தியாவுக்கு கிடைத்த சுதந்திர நாள் என்று இஸ்லாமியர்கள் இந்த இந்தியாவில் வாழக்கூடிய அனைத்து தரப்பட்ட மக்களும் ஒன்றிணைந்து ஒருங்கிணைந்து இந்த சுதந்திரத்துக்காக பாடுபட்டார்கள். பாடுபட்டு இன்னைக்கு சுதந்திரமாக மக்கள் எல்லோரும் வாழக்கூடிய இந்த சமயத்துல அந்த சுதந்திரத்தை கொச்சைப்படுத்தக்கூடிய வகையில ராமர் கோயில் கட்டிய தினம்தான் இந்தியாவுக்கு சுதந்திரம் என்று அவர் அறிவித்திருக்கின்றார். அதையும் வன்மையாக நாங்கள் இந்த பொதுக்கூட்டத்தின் வாயிலாக கண்டித்திருக்கின்றோம். அதே நேரத்தில் இந்த பொதுக்கூட்டத்தின் மூலமாக பல்வேறு தீர்மானங்கள் நாங்கள் ஏற்றிருக்கின்றோம். அதையும் இந்த பொதுக்கூட்டத்தின் வாயிலாக அறிவித்துக் கொள்கின்றோம்.
மாநில பொருளாளர் காஞ்சி இப்ராஹிம்.